இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
ஞானசேகரன் வழக்கில் திடீர் திருப்பம், தீர்ப்பில் வந்த முக்கிய தகவல். ஞானசேகரன் ஆதரவாளர்கள் குஷியில். அப்ப ஞானசேகரன் விடுதலை ஆயிடுவானாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தொகுத்து பார்க்கின்ற போது ஞானசேகரன் போக போக வெளியே வந்துடுவான் போல இருக்குது. சரி, தீர்ப்பில் என்ன முக்கிய தகவல் வந்தது, ஞானசேகரன் வழக்கில் அப்படி என்ன திடீர் திருப்பம், எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இப்பதான் நம்முடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. எல்லா தொலைக்காட்சியுமே வந்து ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத சொல்லுவாங்க. அதை தாண்டி ஞானசேகரனுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, யார் அந்த சார் என்று கேட்பதெல்லாம் நீதிமன்ற அவமதிப்பாகும் அப்படின்னு மிரட்டவும் செய்வாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் இருக்கிறது. அந்த பக்கத்தை எந்த ஊடகமும் பேசல. நேத்து நான் சோசியல் மீடியாவில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வழக்கறிஞர் தந்த பேட்டியை பார்த்தேன். இன்னைக்கு காலையில போய் தேடி பார்க்கின்றேன், சமூக வலைத்தளத்துல அந்த வீடியோ இல்லை. பல முக்கிய தொலைக்காட்சி நிறுவனங்கள் அந்த வீடியோவை ஒளிபரப்பு பண்ணியிருக்கோம். ஏன்னா ஞானசேகரனுக்கு ஆதரவா வாதாடின வழக்கறிஞர் அடுத்தது என்ன பண்ண போறார் என்ற பேட்டியை எடுத்து போடுறாங்க. அதே மாதிரி அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்றத பேட்டி எடுத்து போடுறாங்க. ஆனால் மாணவி தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாரு தீர்ப்புக்கு பிறகு அப்படின்ற வீடியோ கிடைக்கும் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல்லையும் போய் தேடினா அந்த வீடியோ மட்டும் நமக்கு கிடைக்கவில்லை. நேற்று சமூக வலைத்தளத்துல பாதிப்பு அடைந்த மாணவியுடைய வழக்கறிஞர் தந்த பேட்டியை நான் பார்த்தேன். அந்த தகவலை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல அந்த வீடியோ நீக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கலைஞர் அவர்களுக்கு பிறந்த நாள். அதனால கலைஞரை வாழ்த்தி நிறைய பேரும் போஸ்ட் போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனா கலைஞருக்கு எதிரான போஸ்டுகள் தான் நிறைய வருது. கலைஞருடைய தனிப்பட்ட விவரங்கள், அரசியல் அவர் செய்த செயல்கள், அவர் நல்லது செஞ்சாரா கெட்டது செஞ்சாருன்னே தெரியல. ஆனா கலைஞரை வசைப்பாடுகின்ற போஸ்டுகள் தான் நிறைய இருக்கிறது. அதனால அந்த மாணவி தரப்பு வழக்கறிஞர் அந்த வீடியோ நம்மளால பார்க்கவே முடியல. முக்கியமான ஒரு விஷயங்க, கலைஞரை வசைப்பாடிய நிறைய போஸ்டுகள்ல எனக்கு ஒரு போஸ்ட் வந்து பிடிச்சிருந்தது. இன்னைக்கு கலைஞர் பிறந்த நாள் என்பதனால அந்த போஸ்டை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் காமராஜர் ஆவதும் கலைஞர் ஆவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்கப்பா. இது காமராஜர் எந்த அளவுக்கு நல்லவர், கலைஞர் எந்த அளவுக்கு கெட்டவர் என்ற சொல்ற விஷயத்த எவ்வளவு அழகா சினிமா பாடலுடன் ஒப்பிட்டு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு கலைஞரை வசை பாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தலைவர் இறந்த பிறகும் வசை மொழியை வாங்கி கட்டி கொள்ளுகின்றார் என்றால் கலைஞர் அவர்கள் தான் நல்லதை விட கெட்டதை அதிகமா செய்திருப்பார் போல இருக்கிறது. ஏன்னா ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பது அவனுடைய மரணம் தான் தீர்மானிக்கும் அப்படின்னுவாங்க. இன்னைக்கு கலைஞர் பிறந்த நாள்ல கலைஞரை பற்றியான எதிர்மறை கருத்துக்கள் தான் சமூக வலைதளம் முழுவதுமே அதிகரித்திருக்கிறது. வாங்க நம்ம டாபிக்கை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டோம். முதல்ல ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காகத்தான் முயற்சி செய்திருக்கின்றார்கள். இப்பவும் ஞானசேகரனை வழக்கிலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தமிழக அரசியல் களத்துல முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஞானசேகரனை நியாயப்படுத்துகின்ற நிலையில தான் இன்னைக்கு ஊடகங்கள் பயணிக்கிறது. உண்மையை சொல்ல போனா இந்த ஆட்சி முடிந்து அடுத்த ஆட்சி இதே திமுக ஆட்சி வந்தா ஞானசேகரன் வெளியே வந்துடுவான் அப்படின்ற எண்ணம் தான் எல்லோருக்கும் மத்தியிலும் இருக்கிறது. முதல்ல தீர்ப்பில் வந்த முக்கிய தகவலை நம்ம பார்த்துடலாம். அப்பதான் ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு எந்த அளவுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். தீர்ப்புல என்ன சொல்லப்படுறதுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் என்பது சாதாரண பல்கலைக்கழகம் கிடையாது. அங்க படிச்சவங்க நல்லா படிச்சவங்க. அங்க படிச்சவங்க 95% வந்து பல முக்கிய கம்பெனியிலும் சரி அரசு துறையிலும் வேலைக்கு போயிருக்காங்க. அவ்வளோ முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல போய் மாணவியை வந்து நாசம் செய்திருக்கின்றான் இந்த ஞானசேகரன். அந்த மாணவியை மிரட்டுவதற்காகத்தான் அந்த சார் உன்னை கூப்பிடுறாரு போறியா அப்படின்னு சொல்லியிருக்கான கண்டி போன்லாம் வரல. அதனால ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று தடயவியல் சோதனை தந்த அறிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. ஞானசேகரன் ஒருவன் தான் குற்றவாளி என்பதையும் ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எப்பேற்பட்ட பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தை பேரை இவன் எப்படி கெடுத்திருக்கான் தெரியுமா அப்படின்னு ஞானசேகரனுடைய ஹிஸ்டரி தீர்ப்பில் இடம்பெற்றிருக்குது. இதுதான் முக்கிய தகவல். ஏன்னா இந்த ஞானசேகரன் மீது 37 வழக்குகள் இருக்குதான். அவன் மீது பாலியல் வழக்கு இருக்குது, திருட்டு வழக்கு இருக்குது, கொலை வழக்கு இருக்கிறது, குண்டாஸ் கூட போட்டிருக்காங்களாம் 2 முறை. 5 வழக்குல தண்டனை பெற்றிருக்கின்றாராம். இன்னும் பல வழக்குகள் நடந்து கொண்டு இருக்கிறதா. இப்பேற்பட்ட குற்றவாளி எப்படி வெளியே சுத்தினா? வெளியே சுத்தினது கூட பரவாயில்லைங்க. ஆனா அந்த ஞானசேகரனுடன் யாரெல்லாம் புகைப்படம் எடுத்திருக்காங்க பாத்தீங்களா? ஞானசேகரன் வீட்டுல போய் யாரெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க பாத்தீங்களா? ஞானசேகரனுடன் துணை முதலமைச்சர் இணைந்திருந்த புகைப்படத்தை நம்மளால பார்க்க முடிகிறது. 37 வழக்குகள் வாங்கி வைத்திருக்கின்றான். எல்லாமே மொத்த சமூக விரோத குற்றங்களா இருக்கிறது. குண்டர் சட்டத்துல 2 முறை அடைக்கப்பட்டிருக்கின்றான். சோ இப்பேற்பட்ட குற்றவாளியுடன் நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஏன் நெருங்கி இருந்தாரு? அவர் வீட்டுல ஏன் போய் சாப்பிட்டாரு?
37 குற்றங்கள் செய்தவனை எப்படி வெளியே உலாவ விட்டாங்க? கடந்த காலத்தில் நம்முடைய சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதி அவர்கள் என்ன சொன்னாரு? திமுக ஆட்சி வந்ததிலிருந்து ஞானசேகரன் எந்தவித தப்பும் பண்ணல, அதிமுக ஆட்சியில தான் அவனுடைய கைவரிசையானது காட்டப்பட்டிருக்கிறது. செல்போன்ல இருந்து கார் வரைக்கும் திருடி இருக்கிறான், அவன் மீது குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க, திமுக ஆட்சியில எந்த வழக்கும் இல்லை. அப்போ கடந்த கால குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட குற்றவாளியுடன் வந்து உங்க அமைச்சர் கூட இருக்கலாமா? திமுக ஆட்சியில தப்பு பண்ணல அப்படின்றதுக்காக அவன் திமுக அனுதாபியா இருக்கிறானா இல்ல திமுக காரனா இருக்கிறானா என்பதே வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. தீர்ப்பிலே வந்து 37 வழக்குகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. சோ 37 வழக்குகளும் கொடும் குற்றம். அதனால இவனுக்கு கருணையே காட்டக்கூடாது. 30 வருஷம் சிறை தண்டனை போடுறேன், இந்த 30 வருஷம் சிறை தண்டனையும் ஒரே தருணத்தில் அனுபவிக்க வேண்டும். இடையில நல்ல நாள் கெட்ட நாள் தலைவர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிவிட்டு இவனை வெளியே விட்டுறாதீங்க, சிறையில் இவனுக்கு எந்தவித சலுகையும் இருக்கக்கூடாது அப்படின்னு இவன் கொடும் குற்றவாளி என்பதை அழுத்தம் திருத்தமாக நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்புல சொல்லியிருக்குது. இதுதான் முக்கியமானது. தீர்ப்பு வந்த பிறகு அரசு வழக்கறிஞர் பேட்டியளித்தாரு, குற்றவாளி தரப்பு வழக்கறிஞர் பேட்டியளித்தாரு. ஆனா பெண்ணுடைய வழக்கறிஞர் பேட்டியளித்த வீடியோ மட்டும் நமக்கு கிடைக்கல. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த பெண்ணு முதன் முறையாக மகளிர் உதவி மையத்துக்கு தான் போன் பண்றாங்களாம். ஆனா அந்த உதவி மையத்துல பல முறை போன் பண்ண பிறகு கூட போனே எடுக்கலையா. அதற்கு பிறகுதான் பெண்ணுக்கு ஆதரவாக வாதாடின வழக்கறிஞர் சொன்னாரா அந்த பெண்ணுகிட்ட, நமக்கு பக்கத்துல கோட்டூர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்குது, அங்க போய் புகார் அளிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அழைச்சிருக்காங்க. அங்க அழைச்சிக்கிட்டு போய் புகார் அளித்த பிறகு அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்துவதற்கு பெண் காவலர்களை அனுப்பாம ஆண் காவலர்களை அனுப்பியிருக்கின்றார்களாம். பாதிப்படைந்த மாணவி சொல்றாங்களாம், மேடம் நான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வுல இருக்கிறேன், அதனால இந்த தருணத்துல யாரையும் நீங்க அனுப்பாதீங்க, தேர்வு பாதிப்படையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, யூனிஃபார்முடன் யாரும் வரக்கூடாது, என்னை தேடி யூனிஃபார்முடன் வந்தாங்கன்னா உண்மை விஷயம் யாருன்னு தெரிஞ்சிடும், தயவு செய்து யூனிஃபார்முடன் அனுப்பாதீங்க. மூன்றாவது, என்னை விசாரிப்பதற்கு பெண் காவலரை மட்டும் அனுப்புங்க, ஆண் காவலரை அனுப்பாதீங்க அப்படின்னு 3 கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா கோட்டூர் புறத்தில் இருக்கக்கூடிய பெண் காவல் ஆய்வாளர் வந்து என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? பரீட்சை எழுதுகின்ற பொழுதே ஆண் காவலர்களை சீருடையுடன் அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ பரீட்சை எழுத போறேன், இப்ப வேணான்னு சொன்ன பிறகும் காவலர் வந்திருக்காங்க. யூனிஃபார்ம்ல வேணாம் மப்டியில வரட்டும்னு சொன்ன பிறகு யூனிஃபார்ம்ல வந்திருக்காங்க. கடைசியில உளவியல் ரீதியாக தாக்குதலை தொடுத்திருக்காங்க. சரி, அந்த பெண்ணை தான் விசாரிக்க வந்தாங்களே, அதற்கு பிறகு என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது காவலர்கள் விசாரிக்கின்ற தருணத்துல உன் வாழ்க்கையே கெட்டுடுமா, தயவு செய்து வேண்டாம், நீ புகார் அளிக்காத, எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா உன்னுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா நாசமாயிடும், தயவு செய்து புகார் அளிக்காத அப்படின்னு வந்த காவல்துறையினர் பெண் எந்த அளவுக்கு பாதிப்படைந்திருக்கின்றார்கள், ஏன் புகார் அளிக்கின்றார்கள், குற்றவாளி யாரு, குற்றவாளியுடைய பின்னணி என்ன, இந்த செயலை ஒருத்தன் தான் செஞ்சிருக்கின்றானா என்ற மொத்த விவரத்தையும் கேட்டு பெறாம புகார் அளிக்காதம்மா, எஃப்ஐஆர் போட்டா உன் வாழ்க்கையே நாசமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருபடி மேல போய் இப்ப புகார்லாம் அளிச்சுட்டு மீண்டும் மருத்துவ பரிசோதனைக்காக கூப்பிடுவாங்க, போயிடாத, போன அப்புறம் தான் இருக்குது, உன்னுடைய முழு விவரம் வெளியாயிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க காவலர்கள். இந்த பெண்ணு எல்லாவற்றையும் தாங்கி காவல்துறையினர் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அத்தனையும் செஞ்சிருக்கிறாங்க. புகார் அளிச்சிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, தாண்டி மருத்துவ பரிசோதனைக்கும் போயிருக்கிறாங்க. அப்ப காவல்துறையினர் சொன்னாங்களாம், உங்க விவரம் வெளியாச்சுன்னா அசிங்கமாயிடும்னு சொல்லிட்டு. ஆனா அதே மாதிரி பெண்ணினுடைய எஃப்ஐஆர் வெளியாச்சுங்க. அந்த பெண்ணுக்கு உளவியல் ரீதியாக அழுத்தம் கொடுத்தாங்க. சோ ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு எந்த அளவுக்கு மெனக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க. இது பெண் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் நேத்து தந்த பேட்டி. ஆனா ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்திருக்காங்க இந்த விஷயம் தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த வழக்கறிஞர் தந்த பேட்டி நம்மளால பார்க்க முடியல. எல்லாரும் என்ன சொல்றாங்க, அந்த சார்களை காப்பாற்றுவதற்காகத்தான் திமுக முனைப்பு காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து யார் இந்த சாரை காப்பாற்றுவதை விட ஞானசேகரனையே காப்பாற்றலாம் என்பதற்காக தான் கடந்த காலங்கள்ல முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது விசாரிக்கிறது. அப்படி விசாரிக்கின்ற தருணத்துல ராகவேந்திரா ரவி என்ற டிஎஸ்பியும் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல இருக்கின்றார். விசாரணை போய்கொண்டே இருக்கின்ற போது திடீரென அந்த விசாரணையிலிருந்து வெளியே வருகின்றார். அவர் வெளியே வந்தவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு அழுத்தங்கள் அதிகரிக்கிறது, அதனால விசாரணையிலிருந்து நான் விலகுகின்றேன் என்று சொன்னாங்க. இன்னைக்கு ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு வேகமாக விசாரிக்கப்பட்டிருக்கிறது, காவல்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது, நீதிமன்றம் பாராட்டி இருக்கிறது. பெண்கள் பாதிப்படைந்தால் திமுக அரசாங்கத்தில் உடனடியாக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். எல்லாவற்றையும் பறைசாற்றுகின்ற இந்த ஊடகங்களும் 24 மணி நேரம் ஒருத்தர் தான் குற்றவாளி, வேற யாரும் இல்லை என்று பிரேக்கிங் நியூஸ் போடுகின்ற ஊடகம் விசாரணையிலிருந்து எதற்காக ராகவேந்திரா ரவி என்ற டிஎஸ்பி அவர்கள் விலகினார் என்ற மர்மத்தை யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லவே மாட்டாங்க. மீண்டும் ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு இன்னொரு ஆதாரமாக நாம பார்ப்பது வந்து ஞானசேகரன் எவ்வளவு கொடூரமானவன், அவனுக்காக ஆஜராகிறீங்களே அப்படின்னு இரண்டு தனியார் வக்கீலை அரசே நியமித்திருக்குது இல்லையா, அவங்க கிட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. 28ஆம் தேதி 11 பிரிவுகள்ல ஞானசேகரன் குற்றவாளி என்று அறிவிக்கின்ற தருணத்துல அப்போ ஞானசேகரனுக்காக ஆஜரான ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க குற்றவாளியே இருந்தாலும் கொடூரமானவனாகவே இருந்தாலும் நீதிமன்றம் நியமிக்கின்ற போது எங்க கடமையை சரியா செய்யணுங்க. அதனால தான் ஞானசேகரனுக்காக ஆதரவாக நாங்க வாதாடணும். தீர்ப்புகள் வெளியாகட்டும், அதற்கு பிறகு நாங்க அவனுக்கு ஆதரவாக மேல்முறையீட்டுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தீர்ப்பு வெளியான பிறகு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஞானசேகரனுக்கு தண்டனை அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த குற்றங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்திருக்க கூடாது. காவல்துறை கேட்டதனாலும் அரசு வழக்கறிஞர் கேட்டதனாலும் இந்த தண்டனையை விதிகளை மீறி பெண்களுக்கு எதிரான குற்றம் என்பதனால அதிகரித்து கொடுத்திருக்கிறாங்க. அதனால மேல்முறையீட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க. நாங்க மேல்முறையீட்டுக்கு போவோம். மேல்முறையீட்டுக்கு போறதை பத்தி பிரச்சனை கிடையாது. இந்த தீர்ப்பை நிறுத்தியும் வைக்கலாம், ஞானசேகரனுக்கு ஜாமீனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஞானசேகரனுக்காக மேல்முறையீட்டுக்கு போறாங்க. 64/2 என்று நினைக்கின்றேன். அதுல 30 ஆண்டு காலம் சிறை விதிக்கப்பட்டிருக்கிறதாம். ஸோ அந்த விதிப்படி வந்து 30 ஆண்டு காலம் தண்டனை வழங்கியிருப்பது ரொம்ப ரொம்ப அதிகம். ஞானசேகரனுக்கு எதிராக ஒரு சதி அப்படின்ற போர்வையில ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக நீதிமன்றம் போகின்றார்கள். குற்றவாளிக்கு தண்டனை வழங்கியாச்சு. உடனடியாக ஞானசேகரனுக்கு ஆதரவாக நாங்க ஏங்க இனிமே வந்து ஆஜராகணும்? நாங்க இந்த வழக்குக்கு மட்டும்தான் நியமிச்சாங்க, மேல்முறையீட்டுக்கெல்லாம் எங்களை என்ன நியமிச்சிருக்காங்களா? நாங்க ஏன் ஞானசேகரனுக்காக ஆஜராகணும்? பெண்ணை சீரழிச்சுவன் சிறையில் இருப்பது தாங்க சரியானதா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் எல்லாம் ஞானசேகரனுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்கணும். ஸோ ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு காலம் சிறை தண்டனை தந்ததே வந்து குறைவுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது நாங்க மேல்முறையீட்டுக்கு போறோம் என்று களம் இறங்க வேண்டிய கட்டாயம் என்ன? சோ எங்கிருந்து அழுத்தம் வந்தது? தீர்ப்பே வந்து விட்டாலும் ஞானசேகரனுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றம் போக வேண்டிய கட்டாயம் என்ன? இவனுக்கு மேல்முறையீட்டுக்கு போறதுக்கு யார் ஹெல்ப் பண்றது? கடன் இருக்கிறதுன்னு சொல்றான், எங்க அம்மாவை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றான், என் பொண்ணு 8வது படிக்குதுன்னு சொல்றான். இப்படிலாம் இருக்கிறவனுக்கு இந்த 2 வழக்கறிஞர்களுக்கும் பணம் கொடுத்து யார் மேல்முறையீட்டுக்கு போக சொல்றது? ஸோ குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்து விட்டது அல்லவா? ஆனா அதிகப்படியாக இருக்கிறது. ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் தன் தரப்பு நியாயத்தை மேல்முறையீட்டில் தான் சொல்லுவான். மகளிர் சிறப்பு நீதிமன்றத்துல இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு, என் மீது தவறே கிடையாது, தயவு செய்து விடுதலை செய்ய வேண்டும் என்று மனுதாக்கலே பண்ணான். ஸோ இப்படி குற்றவாளிக்கு ஆதரவாக மேல்முறையீட்டுக்கு போறது ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக தான் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்கப்பா. நாம சொன்னதை ஆரம்ப கட்டத்திலிருந்து கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த பெண்ணுக்கு எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. பிறகு வழக்கு நடக்கின்ற பொழுது அதிகாரியை விலகுகின்றார். தீர்ப்பு வந்த பிறகு ஞானசேகரனுக்காக வந்து மேல்முறையீட்டுக்கு போறாங்க. அது மட்டும் இல்ல, குற்றவாளி ஞானசேகரன் ஒரு ஆள் தான் என்று சொன்ன பிறகு யார் அந்த சார் என்று கேட்கக்கூடாது, நீதிமன்ற அவமதிப்பாகும், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மிரட்டுகின்றார்கள். ஆனா அதிமுகவுடைய எம்பியாக போகின்ற இன்பதுரை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்துடைய தீர்ப்பை தான் நாம் விமர்சிக்க கூடாது, ஆனால் காவல்துறையினுடைய விசாரணையை நாம கேள்வி கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது காவல்துறையானது யார் எந்த சார் என்ற விஷயத்தை கோட்டை விட்டிருக்குது.
ஞானசேகரனுடன் தொடர்புல இருந்தவங்க அத்தனை பேரும் கூப்பிட்டு விசாரித்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக உண்மை வெளிவந்திருக்கும். யாரெல்லாம் சாட்சி என்று முன்னணிக்கு வந்தாங்களோ அவங்களே சாட்சியா போட்டாங்க. சோ ஞானசேகரனுடன் தொடர்புல இருக்கிறவங்க எல்லாம் அழைத்து சாட்சியா போட்டிருக்கணும். ஏன்னா யாரு ஞானசேகரன் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கு உதவுவாங்களோ அவங்களே வந்து ஞானசேகரன் தப்பான வந்தாங்க அப்படின்னு பிறல் சாட்சி இல்லாம 29 பேர் வந்து சாட்சியம் அளித்திருக்கின்றார்களாம். ஆனா சாட்சி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும்? ஞானசேகரனுடன் நெருக்கத்தில் இருந்தவங்க, உறவுக்காரர்கள், அவனுக்கு உதவியா இருந்தவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வாசல்லையே பிரியாணி போட்டுட்டு ஒவ்வொரு நாளும் 8 மணிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் இந்த மாதிரி கொடூரங்களை அரங்கேற்றிருக்கின்றான் என்ற விஷயம் தீர்ப்பிலே இருக்குது. அப்போ அண்ணா பல்கலைக்கழக சரௌண்டிங்ல இவனுக்கு யார் நண்பர்கள் இருந்தாங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேவே இவனுக்கு நெருக்கமான ஆட்கள் இருந்தாங்களா? இப்படி பலவற்றையும் காவல்துறையானது அவனுடன் இருந்தவங்களை பிடிச்சு விசாரித்து அவங்கள சாட்சியா கொண்டு வந்திருந்தாங்கன்னா யார் அந்த சார் என்ற விஷயமானது வெளியே வந்திருக்கும். ஆரம்பத்திலிருந்தே பார்க்கும்போது ஞானசேகரனை காப்பாற்றுகின்ற மூடிலேயே வந்து சென்னை கமிஷனர் அருண்லிருந்து எல்லாருமே மெனக்கிட்டதுனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் வந்து ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று சொல்லிட்டு அவனுக்கு எதிராக இருக்கிற சாட்சியங்கள் எல்லாம் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்து ஞானசேகரனை மட்டுமே தண்டித்திருக்கின்றார்கள். பல பேர் தப்பிச்சிட்டாங்க. ஆனா அப்படியே அதிமுக மட்டும் களத்துல இறங்கி பாஜக மட்டும் நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி இந்த வழக்கை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு அனுப்பாம இருந்தாங்கன்னா ஞானசேகரனும் வெளியே வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதிமுக வரலட்சுமி அவர்களாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த வழக்கு வேகம் எடுப்பதற்கும் இன்னைக்கு தீர்ப்பு வருவதற்கும் அதிமுக பாஜக வழக்கறிஞர்கள் தான் காரணம். ஞானசேகரன் இப்போதாவது தண்டிக்கப்பட்டிருப்பதற்கு அதிமுக மற்றும் பாஜக வழக்கறிஞர்கள் தான் காரணம். அந்த பெண்ணுக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுப்பதற்கு பாஜக வழக்கறிஞரே காரணமாக இருந்திருக்கின்றார். ஸோ அவங்கெல்லாம் ஒன்னா களம் இறங்கவில்லை என்றால் ஞானசேகரன் காப்பாற்றப்பட்டிருப்பார். தீர்ப்பு வந்த பிறகும் இப்ப மேல்முறையீட்டுக்கு போயிட்டு ஞானசேகரனை காப்பாற்ற போறாங்க. ஆரம்பத்திலிருந்தே அந்த பெண்ணை மிரட்டத்திலே இருந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த மாணவி தரப்பு வழக்கறிஞர் வந்து பாத்தீங்கன்னா அந்த உண்மையை போட்டு உடைச்சிருக்கின்றார். அந்த பெண்ணுடைய மனசை உடைக்கணும், எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்க வேண்டும், இந்த வழக்கிலிருந்து அந்த பொண்ணை விடுவித்துக் கொள்ள வேண்டும், வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடே வந்து அந்த பெண்ணை அணுகியிருக்காங்க. நான் தந்த ஊக்கத்தின் காரணமாகத்தான் அந்த பெண் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் போராடினாங்க அப்படின்ற வார்த்தையும் அந்த பெண்ணுக்காக ஆதரவாக வாதாடிய வழக்கறிஞர் சொல்லியிருக்கின்றார். அப்படின்னா இந்த பெண்ணுக்கு எதிராகவும் ஞானசேகரனுக்கு ஆதரவாகவும் யார் யாரெல்லாம் எப்படி எப்படி சித்து வேலையெல்லாம் காட்டிட்டாங்க பாருங்க. மேல்முறையீட்டு போன பிறகு இந்த வழக்கு யாருடைய கவனம் பெறாது. அதனால சஸ்பென்ஸா வழக்கை நடத்தி ஞானசேகரனுக்கு விடுதலை கூட வாங்கி தந்து விடுவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரி நண்பர்களே, அதிமுக ஆட்சி வந்தா யார் அந்த சார் என்ற விவரம் வெளியே வருமா? அது வரைக்கும் பொறுத்திருப்போம். நன்றி.